Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிகளை நல்லாவே பெர்மனெண்ட்டாக நிரந்தரமாகவே கருகருன்னு மாற்றக்கூடிய சித்த ஆயுர்வேதாவில் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப சிறப்பான ஒரு மூலிகை வேர் வச்சு தான் ஒரு ஹேர் டை ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் டையை நீங்கள் கண்டினியூவாக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடிகள்லாம் ஹேர் ரூட்ஸ்லேருந்தே நல்ல கருகருன்னு மாறத் தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் இளநரைகளே வராமல் தடுக்கும். உங்களுக்கு எவ்வளோ முடி கொட்டினாலும் கொத்து கொத்தாக முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். இந்த ஒரு பவர்ஃபுல்லான மூலிகை வேர் பார்த்தீங்கன்னா முடியை நல்லா அடர்த்தியாகவும் கருகருன்னு வளர வைக்கக்கூடிய ரொம்பவே ஒரு பெனிஃபிட்டான இன்க்ரீடியன்ட் தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மெத்தடில் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். ஸோ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த வேரோட பேர் பார்த்திங்கன்னா ஜதமான்சி, ஜடாமாஞ்சில்னு சொல்லுவோம். ஜதாமான்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி வேராகவும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பவுடர் ஃபார்ம்லேயும் அவைலபிளாக இருக்கும். இந்த வேரில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு மட்டும் நான் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் பவுடராக யூஸ் பண்ணுறீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜடா மஞ்சள் நம்ம சேர்க்கறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடியோட வேர்கள் முக்கியமாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும். முடி வளர்கிற முடியும் பார்த்திங்கன்னா அடர்த்தியாக நீளமாக நல்ல கருமையாக வளரும். நிறைய முடிகள் கம்ப்ளீட்டாக பெர்மனெண்ட்டாகவே நல்ல கருமையாக மாற தொடங்கும். அதிகமாக வெள்ளை முடிகள் வராமலும் ப்ரிவெண்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர் கூட நம்ம சேர்க்க போகிறது செம்பருத்தி பூக்கள் தான். கண்டிப்பாக வந்து பூவாக ஃப்ரெஷ்ஷான பூவாக சேருங்க. ஹேர்டைக்கோட கலர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். உங்களுக்கு நல்ல டார்க்கான ஒரு கலர் கிடைக்கும். செம்பருத்தி பூக்கள் அந்த காம்பு எடுத்துகிட்டு ஒரு 8 பூ வரையும் அப்படியே சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷான பூக்களே ஆட் பண்ணுங்கள். இது நம்ம ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்ல கண்டிஷன் பண்ணும். முடி நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக சில்கியாக இருக்கும். ஸ்கேல்பில் வறட்சி இருக்காது. ஸோ ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணும்போது. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஊற வச்ச தண்ணி அரை கிளாஸ் அளவு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரிசி ஊற வச்ச தண்ணிக்கு பதிலாக சாதம் வடித்த தண்ணி இருந்தாலும் சேர்க்கலாம். இல்லை ஆலோவேரா ஜெல் இருக்குது இல்லைங்களா, கற்றாழையோட ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறோம் இல்லைங்களா கற்றாழை, அந்த ஜெல்லையும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்ச பிறகு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இது நம்ம டேரெக்டாக வேராக சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்படாது. அதனால் கண்டிப்பாக ஒரு வடிகட்டி வச்சு கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் பவுடராக ஜதமான்சி பவுடராக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜதமான்சியும் செம்பருத்தி பூவும் அரைச்ச பேஸ்ட்டு அப்படியே டேரெக்டாக வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ண வேண்டியது இருக்காது.
இந்த ஜதமான்சி வேரை யூஸ் பண்ணி ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஈவன் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் ஊற விட முடியாது. ஸோ அந்த மாதிரி ஹேர் ஆயிலில் நீங்கள் ஜத்தமான்சி வேரை போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபில்டர் பண்ண பிறகு இந்த லிக்விட் எந்த அளவுக்கு கலெக்ட் ஆகிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த அரைச்சி வச்சுருக்க லிக்விட் கூட ரெண்டே ரெண்டு பொடி மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி முடி வளர்ச்சியும் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நிறைய முடிகளை ரிவர்ஸ் பண்ணி நல்ல வேர்கள்லேருந்தே கருமையை மாற்றக்கூடியது. ஆம்லாவில் vitamin C and anti oxidant சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது நீங்கள் இன்டேக்காகவும் அடிக்கடி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு வரும்போது ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும், கிரே ஹேர் அதிகமாகாமலும் தடுக்கக்கூடியது. இப்போ இந்த நெல்லிக்காய் பொடி இந்த அளவுக்கு வறுப்பட்டு நல்ல டார்க் ப்ரௌனாக மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சாறை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா மேலெல்லாம் தெறிக்கும். நல்லா வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். இது ஓரளவு நல்லா கொதித்து வரும்போது அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லிக்விடோட அளவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது ரொம்ப முக்கியமான இன்னும் ஒரு பொடி மட்டும் இது கூட சேர்க்க போகிறோம். இப்போ நான் ஆட் பண்ணுற பவுடர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர் சேர்த்துக்கிறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது 5 மினிட்ஸ் போல் நல்லா கொதித்து திக்காக மாறணும். ஒரு ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக மாறி வரும். அது வரையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னமே ரொம்ப லிக்விடாக இருந்துச்சு, இது நல்லா திக்காக மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இறக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணியெலாம் இழுத்துக்கும். 2 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் ஓரளவுக்கு திக்கான, அதாவது லூஸாக இருக்க மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், ஸ்பூன்லேருந்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா, இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த டை இரும்பு பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் போல் ஆற வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமமாக 2 மணி நேரமாவது ஊறட்டும். டைம் இருந்துச்சுன்னா 5 ஹவர்ஸ் கூட இதே இரும்பு கடாயில் நல்லா ஊற வச்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல டார்க்காக அந்த கலர் பிடிக்கும் உங்கள் ஹேரில். இந்த ஹேர் டை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள்னு கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு சேஞ்சஸ் தெரியும், நல்ல ரிசல்ட் தரும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத ஒரு நேச்சுரலான ஹேர் டை. ஈவன் இதில் நெல்லிக்காய் பொடி மட்டும் கொஞ்சம் குளிர்ச்சியானதுன்னு யோசிச்சிங்கன்னா அதுவுமே நம்ம வறுத்து தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ஏஜில் இருக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க.
ஷாம்பு ஷேக் ஆயிலாம் எதுவுமே போட வேண்டாம். ட்ரை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு வந்தாலே போதும். கண்டினியூவாக இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். பர்மனெண்ட்டாகவே நரைமுடிகள்லாம் கருகருன்னு மாறும். நல்ல விசிபிளான சேஞ்சஸ் தெரியும். ஹேர் க்ரோத்லேயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். முடி வளர்ச்சி இல்லைனாலுமே நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர ஆரம்பிக்கும். ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரை இருக்கவங்க, இல்லை ஸ்டார்டிங்கில் நரைமுடி இருக்குது, செம்மட்டியாக முடி இருக்குன்றவங்க கூட இதை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நல்ல 2 மந்த்ஸ் கண்டினியூவாக போட்டு வரும்போதே பர்மனெண்ட்டாக நல்லா வந்து இந்த ஹேர் கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா பிளாக்காக மாறிடும். ஸோ எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ட்ஸ் கூட. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நேச்சுரலான ஹேர் டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.